ஆயிரம் முறை தோல்வியுற்றாலும் லட்சிய நோக்கிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்காதீர்கள். நீங்கள் எதிர்கொள்ளும் போராட்டங்களையும் தவறுகளையும் பொருட்படுத்தாதீர்கள். லட்சிய பாதையில் வீரநடை போடுவதை மட்டும் எதற்காகவும் நிறுத்திவிடாதீர்கள். லட்சியத்திலிருந்து பின்வாங்காதவர்களைத்தான் வெற்றிகள் அதிகம் விரும்புகிறது. தோல்வி என்பது நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறாமல் போவது மட்டுமல்ல, எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பதுதான் எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய தோல்வி. வறுமையை கண்டு வாடாதீர்கள். வறுமைதான் உங்களை வெற்றியை நோக்கி ஓட கற்றுக் கொடுக்கும். வளமை சௌகரியமான கதை பேசி சோம்பேறியாக காலத்தை கழிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கும். அந்த வளமை உங்கள் உழைப்பால் கிடைக்காததாக இருந்தால் அதற்காக வறுமை வேண்டும் என்று சொல்லவில்லை. வளமையிலும் வறுமையை தாண்டிய பயணத்தை கொஞ்சம் நினைத்துக் கொள்ளுங்கள். நீயாக தேடிச் சென்று யாருக்கும் உபதேசம் செய்யாதே, உன்னை உதாசீனம்தான் செய்வார்கள். உதாரணமாய் வாழ்ந்து காட்டு, அப்போதுதான் உபதேசம் கேட்டு அவர்களே உன்னை தேடி வருவார்கள். வாழ்வில் எப்போதும் சுலபமான பாதையை விட கடினமான பாதையை தேர்ந்தெடுங்கள். அப்போதுதான் உங்கள் பலம் என்ன என்பதை உங்களால் உணரவே முடியும். சுலபமாக இருக்கும் பாதைகள் நிச்சயம் உங்கள் இலக்குகளை சென்றடையாது. கடினமாக இருக்கும் பாதைகள் நிச்சயம் உங்களை தோல்வியடைய செய்யாது. நல்ல நேரம் வரட்டும் என்று நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போடும்போது வீணாகும் பல நல்ல நேரங்களை வாழ்வில் நாம் திரும்ப பெறவே முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மிகச் சிறந்த ஓவியம் கூட ஒரு சிறு புள்ளியிலிருந்துதான் தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான். நீங்கள் செய்யும் சிறு சிறு செயல்களிலிருந்துதான் உங்களின் எதிர்காலம் பிறக்கிறது. உங்களின் திறமைகளும் செயல்களும் தான் உங்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்குகிறது. அதனால் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள்.